ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
இவர்கள் எல்லோரும் இணைந்தவர்கள் தமிழர்களுக்கு துரோகம் இழைத்திருக்கிறார்கள். துரோகிகள் பட்டியலில் இவர்கள்தான் சேர்க்கப்பட வேண்டும். தேசிய மக்கள் சக்தியை வெற்றியை எப்படியாவது தடுத்து நிறுத்துவதற்கு போலி பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த போலி பிரச்சாரம் செய்பவர்களை பார்க்கும்போது எனக்கு கவலையாக இருக்கிறது. விடுதலை புலிகள் காலத்தில் அவர்கள் எங்கே இருந்தார்கள்? விடுதலை புலிகளுக்கு பயந்து எங்கே இருந்தார்கள்? இன்றைய தினம் ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து எமது நாட்டின் ஜனாதிபதி அனுர திசாநாயக்க தோழர் அவர்கள் யாழ்ப்பாணம் வருகை தர இருக்கின்றார். நாளைய தினம் நாளைய தினம் ரெண்டு மணிக்கு யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் ஒரு மக்களை தெளிவுபடுத்துவதற்காக தேர்தல்கள் சம்பந்தமாக மக்களை தெளிவுபடுத்துவதற்கு நாளைய தினம் வருகின்றார். அதே நேரம் எம்மை பற்றி பலர் விமர்சனங்களை ஏற்படுத்தும் விதமான கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பாகவும் பூரணமான விளக்கத்தை கூற வேண்டிய தருணம் இருக்கிறது மக்களுக்கு. எதிர்வரும் நாளைய தினம் அனுர திசாநாயக்கா எமது யாழ்ப்பாணம் விஜயத்தை செய்து யாழ் மக்களுக்கு நாங்கள் என்னத்தை செய்ய போகின்றோம் எதிர்வரும் காலத்தில் வேலை திட்டத்தில். இந்த பிரதேச சபைகள் நகர சபைகள் ஏன் எமக்கு தேசிய மக்கள் சக்திக்கு இன்றியமையாதது ஒன்று என்று நாங்கள் கூறப்போகின்றோம். அதனூடாக மக்கள் இன்றைய தினம் தேசிய மக்கள் சக்திக்கு பூரணமான ஆதரவை கொடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். பதினேழு சபைகளையும் தேசிய மக்கள் சக்தியிடமே பெரும்பான்மை ஆதரவுடன் இந்த தேர்தலில் கொடுக்கப் போகிறார்கள். அதே நேரம் சாவகச்சேரி பிரதேச சபை நகர சபைகளை இரண்டையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதற்கான சூழ்நிலை பெரும்பாகம் இருக்கின்றது. அது சாவகச்சேரி நகர சபை சாவகச்சேரி பஸ் ஸ்டாண்டில் நடந்த கூட்டத்தின் ஊடாக எங்களுக்கு தெளிவு ஏற்படுத்தியிருக்கிறது. பெரும்பாலான மக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த கலந்து கொண்டிருந்த நிமித்தம் நமக்கு தெரிகிறது, சாவகச்சேரி நகர சபையும் பிரதேச சபையும் தேசிய மக்கள் சக்திக்கு உறுதுணையாக பெரும்பான்மை ஆதரவுடன் இந்த நகரசபையை கைப்பற்றுவோம் என்ற இடத்தில் கூறிக்கொள்கிறோம். அதே நேரம் யாழ் மாநகர சபையும் பெரும்பான்மையாக கைப்பற்றுவோம். பதினேழு சபைகளும் தேசிய மக்கள் சக்தியிடம் இம்முறை ஒரே திசையில் பயணிப்பதற்கு நாங்கள் அனைத்து மக்களும் தீர்மானித்து விட்டார்கள். நாங்கள் மக்களுடன் கலந்தாலோசிக்கும் தெரிகிறது. அதனால் ஏனைய கட்சிகள் கலக்கமடைந்திருக்கின்றன, பயமடைந்திருக்கின்றன. நான் பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே நான் நினைத்திருந்தேன் எமது வெற்றி பெரும்பான்மையாக பாராளுமன்றத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும், அதன் நிமித்தமாக தமிழ் கட்சிகள் எல்லோரும் ஒன்று சேர்வார்கள் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அந்த ஒன்று சேர்வு சேரவில்லை, ஒன்று சேரவில்லை. அவர்கள் சுயநோக்கத்துக்காகத்தான் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிப்பதற்கு. இன்று வேறு வேறு கட்சிகளில் போட்டியிட்டாலும் அவர்கள் தாங்கள் வெல்கிறோமோ இல்லையோ, தேசிய மக்கள் சக்தியை வெற்றியை எப்படியாவது தடுத்து நிறுத்துவதற்கு போலி பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த போலி பிரச்சாரம் செய்பவர்களை பார்க்கும்போது எனக்கு கவலையாக இருக்கிறது. விடுதலை புலிகள் காலத்தில் அவர்கள் எங்கே இருந்தார்கள்? விடுதலை புலிகளுக்கு பயந்து எங்கே இருந்தார்கள்? நாங்கள் ஒன்றை கூற வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சி கூட்டமைப்பு எப்போது உருவாகியது? கூட்டமைப்பு எப்போது உருவாகியது என்று ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு விடுதலை புலிகள் எல்லா மாற்று அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைப்பதற்கான ஒரு செயற்பாட்டை செய்திருந்தார்கள். அன்றைய தினம் அழைப்பாணை விடுத்திருந்தார்கள். அன்றைய தினம் அழைப்பாணை விடுத்தது நிமித்தமாக அவர்கள் அன்றைய கால சூழ்நிலை, அன்று விடுதலை புலிகளை பகைப்பதற்கு யாருக்கும் அந்த நேரம் தற்துணிவில்லை. அதன் காரணமாக அன்றைய தினம் ஒன்றுபட்டிருந்தார்கள். அது பேரளவில் தான் ஒன்றுபட்டிருந்தார்கள். இலை தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று பதிவு செய்யப்படவில்லை இன்று வரை. ஏன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இன்று வரை பதிவு செய்யப்படவில்லை? ஏனென்றால் அவர்களது பி பழைய கட்சிகள் இல்லாமல் போய்விடுமோ? அதில் ஒரே ஒரு ஆள் தான் அந்த கூட்டமைப்பில் இணையவில்லை, ஆனந்த சங்கரி. அவர் எதிரியாகவே இருந்து விட்டார்கள். ஆனால் இவர்கள் எல்லோரும் இணைந்தவர்கள் தமிழர்களுக்கு துரோகம் இழைத்திருக்கிறார்கள். துரோகிகள் பட்டியலில் இவர்கள் தான் சேர்க்கப்பட வேண்டும். எதிரி வேற, துரோகி வேற. அந்த நிமித்தம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று வரைக்கும் பேரளவில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது ஒழிய அது இலங்கை அகி அகில இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேரளவில் இயங்குகிறது. எதிர்வரும் காலத்தில் நாங்கள் ஒன்றை கூறுவோம், இந்த பிரதேச சபைகளை கைப்பற்றுகின்ற பட்சத்தில் அவர்களது இருப்பென்பது இல்லாமல் போவதற்கு காரணம் இருக்கிறது. நாங்கள் மக்கள் நேயம் சிந்து சிந்திக்கும் போது, மக்களுடன் ஒன்றுபடும் போது கண்டிப்பாக மக்கள் எமக்கு ஆதரவு தருவர். எமது அமைப்பானது தேசிய மக்கள் சக்தியானது தமிழ் கட்சியும் இல்லை, சிங்கள கட்சியும் இல்லை, முஸ்லீம் கட்சியும் இல்லை, மனிதநேயம் கொண்ட அமைப்பாக செயற்படும் என்று இந்த இடத்தில் மக்களுக்கு கூறிக்கொள்கிறேன்.
நேற்று நடந்த அஹ், ஊடக சந்திப்பில் வந்து முன்னாள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். தேசிய மக்கள் சக்தி அஹ், வந்த ஆட்சி பீடம் ஏறின பிறகு அரசியல் கைதிகளோ காணி விடுவிப்புகளோ ஒன்றும் செய்ய இல்லை, ஆனால் பாதையை திறந்து என்ன செய்கிறதுன்னு சொல்லினார். போன அரசாங்கம் செய்த வேலையை தான் தேசிய மக்கள் சக்தி செய்தன்று ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார். இது தொடர்பில் உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு?
நாங்கள் போனைய அரசாங்கம் செய்கிறதை செய்யவில்லை. நாங்கள் மனிதநேயம் கொண்டு சிறந்த முறையில் செய்கின்றோம். அவர்கள் முன்னைய காலத்தில் என்ன செய்தார்கள்? சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்பவர் ஜார் யாழ்ப்பாணத்தில் அன்று ஊடகவியலாளர்களை கூட அடக்குமுறை ரீதியாக அடக்கியவர்தான் அவர்களது கட்சி. நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இந்த யாழ் நகரில் பழைய ஆக்களிடம் கேட்டால் தெரியும், மண்டையன் குரூப் என்றால் யார் என்று தேடி அறிந்து கொள்ளுங்கள். நான் அவர்களுக்கு கூறுகிறோம், மக்களை திரும்பவும் ஏமாற்ற முடியாது. இன்று எம்மை பார்த்து பயப்படுகின்றனர் இவர்கள் எல்லோரும். இவர்களுக்கு ஒன்றை கூறுகிறோம், உங்களது பழைய வரலாறுகளை மனதில் நினைத்து பாருங்கள், எவ்வாறு தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்பட்டீர்கள் என்று, தமிழ் மக்களை கொலை செய்வதற்காக எவ்வாறு முன்னைய காலத்தில் நீங்களே செயற்பட்டீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள்.
அதனூடாக உங்களுக்கு தெரியும், இன்று இந்த போலி தேசியம் கதைத்து கொண்டு இவ்வாறு மக்களை ஏமாற்ற முடியாது. இது பழைய மக்கள் இல்லை, புதிய யுகம் படைத்த மக்கள். அவர்கள் எதிர்வருங்காலத்தில் உங்களுக்கு சிறந்த பாடத்தை கொடுப்பார்கள் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம்.
அண்மையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் எம் ஏ sumanthirn சொல்லியிருந்தார், அஹ், டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்று ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இது தொடர்பில் எப்படி பார்க்குறீங்கன்னா என்ன இது இருக்குது?
டக்ளஸ் தேவானந்தா தொடர்பில் கைது செய்யப்படுவார்கள் என்று கூறியிருந்தார். அவர் இன்று குற்றம் செய்தவர்களுக்கு எமது அரசாங்கத்தில் உண்மையாக நீதித்துறை சார்ந்து சுயமாக இயங்குகிறது என்று அவருக்கு தெரிந்திருக்குமோ தெரியவில்லை. அதனூடாக டக்ளஸ் தேவானந்தா குற்றங்களை இழைத்திருப்பார்கள், ஆனால் கைது செய்யப்படுவார்கள். டக்ளஸ் தேவானந்தா மட்டுமில்லை, யார் குற்றம் செய்தாலும் தண்டனை உறுதி. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பாக கருத்துக்கள் இருக்கின்றன. காணி தொடர்பாக எம்மிடம் வந்து கூறுகிறார்கள், அந்த காணியை மீட்டு தாருங்கள். அவரது கடைக்கு முன்னாலேயே ஒரு கடையை வைவோசாக பிடித்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எங்களிடம் கூறியிருந்தார், நாங்கள் சொன்ன போலீசாரை நாடுங்கள் என்று கூறியிருந்தோம் அந்த மக்களை. ஆனால் அவர்கள் பயப்படுகிறார்கள். இன்று இலங்கையில் துப்பாக்கி கலாச்சாரம் இருக்கிறது, தென்பகுதியை பார்க்கின்றோம். அதனால் அவர்கள் போலீசார்களுக்கு செல்வதற்கு பயப்படுகின்றனர். ஆனால் எதிர்வரும் காலத்தில் இந்த பிரதேச சபை எம்மிடம் வரும்போது, ஒட்டுமொத்த பிரதேச சபைகளும் எம்மிடம் ஆட்சிக்கு வரும்போது, அவர்கள் நீதித்துறையை நாடும்போது கண்டிப்பாக அதுக்கான நீதிகள் நிலைநாட்டப்படும். பல கொலைகள் நடந்திருக்கிறது. அந்த கொலைகளுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய வரும், கண்டிப்பாக அது நடைபெறும்.
தேசிய மக்கள் சக்தி கொடுத்த வாக்குறுதிகள் தொடர்பாக பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. இது தொடர்பாக உங்களது பதில் என்ன?
கண்டிப்பாக நாங்கள் ஆட்சி அமைத்த ஐந்து மாதங்கள் அனுரத்தோழர் அவர்கள் நாட்டின் ஜனாதிபதியாக முதலே தேர்தல் பிரச்சாரத்தில் கூறியிருக்க, நாங்கள் மாஜா ஜாலை வித்தைக்காரர்கள் இல்லை, ஒரு வேலையை ஒரு நாளில் எல்லாத்தையும் செய்ய முடியாது. இவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்ட அனைத்து விஷயங்களையும் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம், அதில் தயக்கம் வேண்டாம் மக்களுக்கே. இன்று ஐந்து மாதங்கள் தான் கடந்திருக்கிறது. நீங்கள் கூறுகிறீர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டும், நாங்கள் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டிருக்கோம். இன விரிசலை குழப்பும் விதமான குடியேற்ற திட்டத்தை நாங்கள் மேற்கொள்ள போவதில் அதுகளெல்லாம் சட்டமாக எதிர்வருங்காலத்தில் வலம் பெறும். நாங்கள் கொள்கை பிரகடனத்தில் கூறிய அனைத்து விடயங்களையும் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துவோம். ஏனென்றால் முன்னைய ஆட்சியாளர்கள் வெளியிட்ட கொள்கை பிரகடனத்தில் அதுகள் நிறைவேற்றப்படுவது இன்று அது நடைமுறைக்கு சாத்தியமாகிறது. எமது காரணம் என்னவென்றால், நாங்கள் பாராளுமன்றத்தை கைப்பற்றியவுடன் குறுகிய கால பட்ஜெட்டை ஒதுக்கியிருந்த நாங்கள் அதன் பிறகு நீண்ட காலத்துக்கான ஒரு வருடத்துக்கான பட்ஜெட்டை செய்திருந்தோம். அந்த கால எல்லை இப்போது பட்ஜெட் செய்து பாஸ் பண்ணப்பட்ட பிறகு எமது வேலைகள் இப்போது நடைபெற்ற வண்ணமே இருக்கிறது. மக்கள் இன்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரதேச சபை தேர்தலுக்கு பிறகு அதி சீக்கிரமாக பல வேலைகள் நடைபெறும். கண்டிப்பாக பல உண்மைகள் மக்களுக்கு வெளிப்படும். இந்த நீதித்துறையை நீதித்துறைகளை சுயமாக இயங்க விடுவோம் எமது அரசாங்கம்.
பிரதமர் யாழ்ப்பாணத்துக்கு வந்தபோது மக்களின் கலாச்சார விடயங்கள் புண்படுத்தப்பட்டுள்ளதாக சில புகைப்படங்கள் காணொலிகள் வெளிவந்தன. அந்த வகையில் கோயிலுக்குள்ள சப்பாத்து கால்களுடன் எஸ்டிஎஃப் சென்றதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. மற்ற பாதுகாப்பு இல்லை, நாங்கள் சிம்பிளாக தான் வாரோம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் கடும் பாதுகாப்புல ஒரு அந்த கும்பாபிஷேக நிகழ்வுக்கும் வந்தது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக உங்களோட கருத்து?
கண்டிப்பாக இது தொடர்பாக நேற்றைய தினம் அந்த கோயில் நிர்வாகமும் இடம் கூறியிருந்தது. நாங்கள் அவர்கள் அதை தெரிவிக்கின்றார்கள் என்று சொன்னார்கள் எழுத்து மூலமாக. பிரதமர்களுக்கு ஜனாதிபதிக்கு ஒரு சட்ட நடைமுறை ஒன்று இருக்கிறது. அந்தந்த பிரதேசத்தில் இருக்கும் இராணுவத்திலும் போலீசார்களும் பாதுகாப்பு வழங்குவது அவர்களது கடமை. அதன் நிமித்தமாக பிரதமர் அந்த ஆலயத்திற்கு வரப்போகிறார்கள் என்று தெரிந்த நிமித்தமாக அந்த இட பிரதேச போலீசார்களும் இராணுவத்திலும் வந்திருந்தார்கள். உடனடியாக அந்த ஒரு உள்ளே நுழையும் போது செக் பண்ணி அனுப்புகிற நடைமுறை நடைபெற்றது. ஆனால் அந்த கோயில் நிர்வாகம் எம்முடன் தொடர்பு கொண்டு இவ்வாறு நடவடிக்கை நடைபெறுகிறது என்று சொன்னதன் நிமித்தமாக நாங்கள் அந்த நடவடிக்கையை உடனடியாக ஜனா பிரதமர் செயலகத்துக்கு அறிவித்து பிரதமர் செயலகத்துக்கு ஊடாக அந்த நடவடிக்கையை உடனடியாக நிறுத்தியிருந்தோம். அது ஆலயத்துக்கும் தெரியும், அங்கு வந்த மக்களுக்கும் தெரியும். அதனால் இவ்வாறு போலி பிரச்சாரங்களை செய்கின்றனர். அரசியல் ரீதியாக எம்மை தாக்க முடியாதவர்கள் இவ்வாறான கோயிலுக்கு சப்பாத்துக்காலுடன் நுழைந்தார்கள் என்று பொய்யான தகவல்களை பரப்புகிறார்கள். கோயில் வாசலில் தான் நின்றார்கள். எதிர்வரும் காலத்தில் எமது பிழைகளை திருத்திக் கொண்டு எதிர்வரும் காலத்தில் இராணுவத்தினரும் வேட்டியுடனும் வருவதற்கான நடவடிக்கையை எமது அரசாங்கத்தால் எடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். ஏனென்றால் அந்த நடவடிக்கை கோயில் ஆலயத்திற்கு உள் சப்பாத்துடன் நுழையவில்லை, வெளியில் தான் நின்றிருந்தார்கள். எதிர்வருங்காலத்தில் நாங்கள் அந்த நடைமுறையை மாற்றுவதற்கு தீர்மானித்துள்ளோம்.
திட்டம் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு மந்தகதியில் இருக்கின்ற ஒரு விஷயம் இருக்குது. மற்ற இப்போ தேர்தல் காலம் கொண்டபடியே நோட்டீஸுகள் கண்டபடி எல்லாம் ஒட்டப்படுகிற ஒரு நிலைப்பாடும் இருக்குது. அதில் உங்களோட கட்சி நோட்டீஸுகளும் வந்து எல்லா இடம் ஒட்டப்படுகிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. இது தொடர்பாக என்ன?
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டமானது உண்மையாகவே இதை நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் நினைக்கின்றோம். கிளீன் ஸ்ரீலங்கா என்பது துப்புரவு மட்டுமில்லை, அரச திணைக்களங்களில் இருக்கும் வீண் விரயங்களை குறைப்பதும் அதே நேரம் அரச நிறுவனங்களில் ஊழல்களை இல்லாமல் ஒழிப்பதும் எமது செயற்பாடு. இன்று அரசியல்வாதிகள் எமது அரசியல்வாதிகள் இன்று ஊழல்களுக்கு ஈடுபடுபட்டவர்களும் இல்லை, ஊழலுக்கு உடந்தையாக இருக்க போகிறவர்களுமே எதிர்வருங்காலத்தில் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு ஊடாக. அதே நேரம் இன்று எடுத்துக்கொண்டால் கிளீன் ஸ்ரீலங்கா என்பது கிளீன் பண்ணுவது என்பது இந்த பிரதேசத்தை துப்புரவாக்க வைத்திருப்பது என்பது இந்த நகர சபைகளுக்கும் பிரதேச சபைகளுக்கும் கடப்பாடு ஒன்று இருக்கிறது. இன்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் வீதியில் குப்பை போடுபவர்களைத்தான் நாங்கள் தண்டிக்கின்றோம்.
ஏன் குப்பை போடுகிறார்கள் என்று சிந்திப்பதில்லையே. நாங்கள் இந்த பிரதேச சபைகளுக்கு, நகர சபைகளுக்கு வரிகளை செலுத்துகின்றோம். உங்கள் வீடுகளுக்கு வந்து குப்பைகளை அகற்ற வேண்டும். அவ்வாறு உங்கள் வீடுகளில் வந்து குப்பை அகற்றும் பட்சத்தில் நீங்கள் ஏன் வீதிகளில் கொண்டு போய் குப்பைகளை வீசுகிறீர்கள்? வீச மாட்டீர்கள். அது இந்த நகர சபைகளை எதிர்வருங்காலத்தில் பதினேழு சபைகளை யாழ் மாவட்டத்தில் இருக்கிற பதினேழு சபைகளை கைப்பற்றுகின்ற பட்சத்தில் இந்த குப்பைகளை சிறந்த முறையில் அகற்றும் போது வீதிகளில் இவ்வாறு குப்பைகள் போட மாட்டார்கள். இந்த வீதிகளை அழகாக வைத்திருக்க முடியும். அது பிரதேச சபைக்குரியது. இந்த பிரதேச சபையை கைப்பற்றும் போது எமது கிளீன் சீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை அதிவேகமாக கொண்டு போக முடியும் என்று நம்பிக்கை இருக்கிறது நமக்கு.
எமது யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் Elankumaran தோழர் அவர்களே மற்றும் எமது அமைப்பாளர் தோழர் அவர்களே, எல்லாத்துக்கும் மேலாக இந்த ஊடக சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கும் மீடியா நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலேயே நாளைய தினமானது வடமாகாணத்திலே ஒரு புத்து உயிர் பெற்ற ஒரு நாளாக காணப்பட போது. காரணம், எமது நாட்டின் தலைவர் ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தர உள்ளார். எனவே இந்த பதினேழாம் தேதி நாளைய தினம் யாழ் மாவட்டத்திலிருந்து பல பகுதிகளிலிருந்தும் இளைஞர்கள், யுவதிகள், வயது வந்தவர்கள் என பலர் வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எனவே இந்த ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வருகின்றார். யாழ்ப்பாணம் வந்து யாழ் மக்களுக்கு என்ன விடயத்தை கூற இருக்கின்றார் என்ற விடயத்தை அறிவதற்கு பல ஆதரவாளர்கள் எங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்ற அதே சமயம் எதிர்க்கட்சிகள் திகைத்து போயிருக்கின்றார்கள். நாளைக்கு எவ்வளவு பேர் இந்த கூட்டத்துக்கு வரப்போறார்கள், அன்ற தோழர் என்ன விடயத்தை சொல்ல போறார், மக்களுக்கு என்ன நன்மைகளை செய்ய போறார், தங்கண்ட இருப்பு கேள்விக்குறி ஆகப்போகுது என்று ஐயத்தில் இன்று மொழி பிதுங்கி போய் காவல் இருக்கின்றார்கள். ஏற்கனவே எமது பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கின்றார், யாழ் மாவட்டத்திலே வீதிகள் விடப்பட்டிருக்கின்றது, வீதிகள் திறக்கப்பட்டிருக்கின்றது, உள்ளுக்கு செல்கின்ற ஆலயங்களுக்கு செல்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது, கூட்டுறவு சங்கத்துக்கான அனுமதி அந்த கட்டிடம் விடப்பட்டிருக்கின்றது. படிப்படியாக நிலங்கள் விடுவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே எமது எதிரணியினர் தற்போது பயத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் இதுவரையும் எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக மக்களின் விடிவுக்காக, தமிழ் மக்களின் விடிவுக்காக எதையும் செய்யாது இன்று இனவாதம், மதவாதம், சாதிவாதம் போன்றவற்றை கையிலெடுத்து தமிழ் மக்களை குழப்புகின்றார்கள். ஆனால் தமிழ் மக்கள் புத்திசாலிகள். இந்த காலப்பகுதியிலே யாருடன் நாங்கள் பயணித்தால் எங்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள முடியும், எங்களுடைய அபிவிருத்தினை பெற்றுக்கொள்ள முடியும் என்று மக்களுக்கு நன்றாக தெரியும். எனவே நாளைய தினம் யாழ் மாவட்டத்திலே கூட இருக்கின்ற மக்கள் தொகை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் எவ்வாறு அமையப்போகுது என்பதை காட்டுவதற்கான ஒரு சந்தர்ப்பம். எனவே அன்பார்ந்த வடபகுதி மக்களே, நாளைய தினம் உங்களை சந்திப்பதற்காக தோழர் Anurakumara திசாநாயக்க அவர்கள் வருகை தர இருக்கின்றார். எனவே அந்த கூட்டத்திற்கு இந்த அழைப்பானது உங்களுக்கான தனிப்பட்ட அழைப்பாக ஏற்று அனைவரும் வந்து இந்த கூட்டத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.